நான் முடிவு பண்ணிட்டேன். பல ஆண்டுகளாக பேசி பார்க்குறேன். இவர் இந்த பள்ளிக்கூடம் பத்தில் அடிச்சார்ல, மாயாண்டி குடும்பத்தில் அடிச்சார்ல, இவர் இவர் தான். சரி, எந்த கயிறில் எங்கே தொங்குறதுன்னு தெரியும். இப்படி ஒரு கேவலம், எவ்வளவு அக்கறையோடு, எவ்வளவு அன்போடு, எவ்வளவு நேசித்து இந்த மக்களுக்கு அரசியலை நான் பேசி வரேன். ஒன்றும் காதுல சினிமா நடிச்சார் நடிச்சிருக்காரு, நல்லா நடிப்பார். மாயாண்டி குடும்பத்தில் சூப்பர் ஆக்ட் பண்ணிருக்கீங்க. ஒரு திருமணத்துக்கு நானும் என் மனைவியும் போனோம். நரிக்குறவ பெண்கள் ஓடி வந்து, மாயாண்டி குடும்பம் சார், மாயாண்டி குடும்பம் சார், நான் உங்காளு சாருங்குது. என் மனைவி ஒரே சிரிப்பு, என்னங்க சொந்தக்காரங்களாம் சேர்ந்து உங்களுக்கு. அது சார் வா சார், சார் மாயாண்டி குடும்பத்தில் சூப்பர் சார், சூப்பர் சார், சரிங்கம்மா சரிங்கம்மா சார், இந்த மாலை வாங்கிக்க சார். ஒரு படம் இவ்வளோ பாடு. ஏன்னா நான் என்ன முடிவு பண்ணிட்டேன், ஐயா கமல் ரஜினி எல்லாம் அரசியலுக்கு வாங்க, நான் அங்கே போகிறேன். நாங்கள் இங்கே வெம்பாடு விட்டு வேலை செஞ்சு இருக்கும்போது அங்கே இருக்கிறவங்களை வாங்க வாங்கங்கிறீங்க, அங்கே இருக்கிற இங்கே வரட்டு நான் அங்கே போகிறேன், நீ கூப்பிடுவ, அது வரைக்கும் நான் அங்கே இருக்கேன். முடிவு பண்ணிட்டேன். நான் தொடர்ச்சியாக படம் எடுக்கிறது, நடிக்கிறது. தரையில் பேசி கேட்க மாட்டேங்கிறான், திரையில் பேசுகிறேன். ஏன்னா நம்ம பேசுகிறது தான் படமாக வருது. வேலைக்காரன் படம் பார்த்தா பூரா நான் பேசுனதா இருக்கு. செயலே சிறந்த சொல் என்று புரட்சியாளர் சேகுவாரா பேசினார்னு நான் தான் சொன்னேன். சொல்லுக்கு முன் செயல் என்று என் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் சொன்னார். அது பார்த்தா தம்பி சிவகார்த்திகேயன், உலகத்தில் தலை சிறந்த சொல் செயல். எங்கே கேட்ட மாதிரி இருக்க. ஊட்டிணைவு நிறுவனங்கள் எப்படி வேட்டையாடுது, உணவை எப்படி நஞ்சாக்குது, அதெல்லாம் நம்ம தெரு தெருவா பேசி வரோம். அதை என் தம்பிகள், தயாரிப்பாளர் ராஜா அவனே என் தம்பி, இயக்குனர் ராஜாவும் அவனே என் தம்பி, நடித்தவனும் தம்பி. படம் பார்க்கும்போது எனக்கு பெருமை. தம்பி என்னைய பற்றி நீ பேசாமல் இருக்கலாம் ராஜா, நான் பேசிய அரசியலை எவனும் பேசாமல் நான் வந்து யாரும் பேசல. ஜல்லிக்கட்டுக்கு அத்தனை லட்சம் பேர் போறான்னா நான் பேசினதான் பேசி போறான்னா. இந்துக்கள் இல்லடா, இஸ்லாமியர் இல்லடா, கிறிஸ்தவரும் இல்லடா, தமிழண்டா தமிழண்டா, அதைத்தாண்டா ரொம்ப நாளா சொல்றோம்டா சொல்றோம்டா. அவனுக்கு பால்னா என்ன, ஏட்டுனா என்ன, நாட்டு மாடு ஏன், எதுக்காக இதை அழிக்க நினைக்கிறான், அதெல்லாம் தெரிஞ்சிச்சு. பல ஆண்டுகளாக பேசி வரப்புல நிற்கிற விவசாயிக்கு வயலில் முளைச்சிருக்க விதைக்கு தெரியாது யார் விதைச்சவன்னு, வரப்புல நிற்கிற விவசாயிக்கு தெரியும் நான் விதைச்சதுதான். அப்படி அது ஒன்று. இன்னைக்கு அருவின்னு ஒரு படம் வருது. அதையெல்லாம் எடுத்த பிள்ளைகள் பாராட்டுக்குரியவர்கள். நம்முடைய கருத்துக்களை துணிஞ்சு இப்போல்லாம் திரையில் வந்து தம்பிகள் மிக ஆளுமையோடு சொல்றாங்க. என் தம்பி சமுத்திரகனி அப்பான்னு ஒரு படம் எடுத்தார். நாம சொல்றோம்ல தனித்திறன் கல்வி, தனித்திறன் ஆற்றல் தான் கல்வியாக்க முடியும், அதை தான் அது வலியுறுத்துச்சு. அதுக்கு முன்னாடி டோனின்னு ஒரு படம் வந்தது, பிரகாஷ்ராஜ், அதுவும் அதை தான் வலியுறுத்துச்சு. இப்போ இப்போ அக்கறையோடு படங்கள் படைக்கப்படும்.